ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக முருங்கைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம சின்ன வெங்காயம் ஒரு கையளவு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கிடட்டும். நான் வந்து முருங்கைக்காய் வந்து 3 முருங்கைக்காய் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து சேர்த்தாச்சு. இதுவும் ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் முங்குத அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டாச்சு. நல்லா 10 நிமிஷம் வேகட்டும். சிம்மிலே ஒரு மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் 4 ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு 6 சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு, இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து நல்லா நர நரன்னு அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வத்துத அளவுக்கு நல்லா முருங்கைக்காய் வந்து வெந்துருச்சு. தொட்டு பார்த்தே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சாதான் இந்த நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. இப்போ இறக்கும் போது அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் தயாராச்சு. இது வந்து வேகமாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பாய்.